ஓகேச்சா வருதா? ஓகே மக்களே, நேற்று புயல் காற்று அடித்ததுனால ஒரு மூணு நாட்களாக ரொம்ப காற்று அடிக்குது. காற்று அடித்ததுனால நம்ம ஏசியில் இருக்கிற ஃபேன் கட்டை உடஞ்சிருக்கு. காற்றடிச்சா எப்படிப்பா உடையணும்னு கேட்கலாம். காற்றடிக்கும் போது இது சுற்றும் போது ஸ்பீடாக சுற்றும். வெளியே இருக்கிறதுனால ஸ்பீடாக சுற்றுறதுனால காற்றுல வந்து உடஞ்சிரும். இந்த பக்கம் இந்த மரம் இருக்குது, மரத்தை பாருங்கள். இந்த பக்கமும் மரம் இருக்குது, அந்த மரத்தையும் பாருங்கள். காற்றடிக்கிறதுனால இந்த ஃபேன் பிளேடு உடையுது. அதனால் நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதுக்காக இதே சேம் ஃபேன் பிளேட் வாங்கிட்டு வந்து நம்ம இங்கே ஃபிட் பண்ண போகிறோம். அதனால் ஏசி போடுறதுக்கு முன்னாடி ஃபேன் பிளேடெல்லாம் உடஞ்சிருக்கான்னு பார்த்து செக் பண்ணி ஏசி போடுங்க. இந்த இதை காயில் பட்டதுன்னா டேமேஜ் ஆகிடும் காயில், இந்த ஃபேன் பிளேடு உடஞ்சி. அதனால் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. Okay, bye.